எனக்கு பிரியமானவர்களே, 55வது சங்கீதம் 22வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆதரிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஒருவரையும் புறம்பே தள்ளாத நல்ல தகப்பன். அவர் நிச்சயமாக ஆதரிப்பார். எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு ஆதரவுக்கு ஒருத்தருமே இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். உங்கள் இருதயத்தில் ஏதோ ஒரு விதமான கவலைகள் காணப்படலாம், போராட்டங்கள் இருக்கலாம், பாரத்தோடு கூட இருக்கலாம், இன்னும் துக்கத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? உங்கள் கவலைகளை அவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரிடத்துல தெரியப்படுத்துங்க. வசனம் சொல்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு என்று. அவரிடத்துல வைங்க, ஏசப்பாட்ட சொல்லுங்க, அவரால் எல்லாமே முடியும். உங்கள் துக்கத்தை எல்லாவற்றையும் மாற்றி ஒரு சந்தோஷத்தை தர முடியும். உங்கள் பாரத்தை அவரிடத்துல தெரியப்படுத்தும் போது நிச்சயமாய் அந்த குறிப்பிட்ட காரியத்திலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். கலங்கின இருதயத்தோடு கூட இருக்காதீங்க. நிச்சயமாய் ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். அவர் உங்களை நிச்சயமாய் ஆதரிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். ஒரு பாடல் வரியில் இப்படி சொல்கிறது: கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விடமாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விடமாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். உங்கள் கவலைகளை, உங்களுடைய வேதனைகளை ஆண்டவரிடத்தில் தெரியப்படுத்துங்கள். வசனம் சொல்கிறபடி அவரிடத்தில் வைத்து விடுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை நிச்சயமாய் ஆதரிப்பார். ஒரு நாளும் உங்கள் தலையை குனிய விட மாட்டார். தலையை நிமிர செய்வார். உங்களை தலையை நிமிர செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய கரம் எப்பொழுதும் உங்கள் மேலே இருந்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.